போன மாசம் சென்னையில 4வது மாடியில சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கும் பொழுது தவறி விழுந்த குழந்தை முதல் மாடியோட சன்செட்ல விழுந்ததும் அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைய காப்பாத்துனது மிகப்பெரிய பேசு பொருளா மாறுச்சு. 2-3 நாள் எல்லாரும் இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை கண்டென்ட் ஆக்கி நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வைரல் ஆக்குனாங்க. பதிலுக்கு வீடியோவை பாக்குறவங்களும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு தன்னை ரொம்ப நல்லவனா காட்டிக்க தாய்மை, மனிதாபிமானம் அப்படி இப்படின்னு அந்த குழந்தையோட அம்மாவை திட்டி நிறைய மோசமான Comments போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தோட விளைவு அந்த குழந்தையோட தாயோட உயிரையே பறிச்சிடுச்சு. பொதுவா பிரசவத்துக்கு அப்புறம் உடல் அளவிலும் மனதளவிலும் ரொம்ப வீக் ஆயிடுவாங்க பெண்கள். அதிலும் குறிப்பா இரண்டாவது பிரசவம். ஏன்னா தலைப்பிரசவம் சமயம் சின்ன வயசு, உடம்புல நிறைய தெம்பு இருக்கும். ஆனா 3-4 வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாவது பிரசவம், அந்த நேரத்துல உடலாலும் ரொம்ப பலவீனமா இருப்பாங்க. ஹார்மோன் சேஞ்சஸ் இந்த மாதிரி பல காரணங்களால தன்னோட அழகும் குறைஞ்சி கான்பிடன்ஸ் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கும். அதிலும் தன்னோட குழந்தைக்காக பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு குழந்தைக்காகவே வாழ்ந்த ஒரு பொண்ணு பலவிதமான மிக்சட் ஃபீலிங்ஸோட இருந்திருப்பா. பல குழப்பங்கள் இருந்திருக்கும். சொசைட்டில எப்ப என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் உடனே பொண்ணை குறை சொல்றதுக்கு ஒரு கும்பல் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுதுங்க. அவங்க மனசுல இருக்க ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கிடுறாங்க கமெண்ட்ஸுங்கிற பேர்ல. சின்ன வயசுல இருந்தே அன்பா பாசமா வளர்ந்த பொண்ணு வேற ஒரு ஜாதிக்காரரை லவ் பண்ணி போராடி பெத்தவங்க சம்மதத்தோட திருமணம் செய்து கொண்ட தைரியமான பொண்ணு. பிரசவத்தால வந்த மன அழுத்தத்துல இருந்த பொண்ண தாய்மைங்கிற அற்புதமான விஷயத்த வச்சு வச்சு செஞ்சு வன்மத்தை பூரா கக்கி சைபர் புல்லியிங் பண்ணி கடைசியா தற்கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. தன்னோட நெஜத்துல வர்ற எதிரிகள் கூட போராட தைரியம் இல்லாத கோழைகள் நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு நிழல் உலகத்துல சோசியல் மீடியால இவங்க போடுற வன்மம் நிறைந்த Comments. நம்ம போடுற பதிவிடுற விஷயம் ஒரு மனசுலாவது பாசிட்டிவிட்டியை விதைச்சா அது அமிர்தம் போன்றதுங்க. ஆயுளை அதிகரித்து தெம்போட ஓட வச்சு இன்னும் புது புது விஷயங்களை செய்யறதுக்கு ஆற்றலை கொடுக்கும். அதுவே வன்மத்தை கக்கி தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்காக எவன் எப்படி நினைச்சா நமக்கு என்னன்னு நெகட்டிவிட்டியை விதைச்சா அது விஷம் போன்றதுங்க. அது எவ்வளவு மோசமானதுன்னு Comments போடுற யாருக்கும் தெரியறதில்ல. தாய்மை எனும் மந்திர சொல். இந்த உலகத்துல தாய்மையை ஜஸ்டிஃபை பண்ற அளவுக்கு யோகியம் யாருமே இருக்க முடியாதுங்க. நல்ல வீடியோஸை சப்போர்ட் பண்ணி Comments போடுறாங்களோ இல்லையோ, ஆனா தரமற்ற வீடியோஸை திட்டி ஆயிரம் ஆயிரம் Comments. நல்லதை அப்ரிஷியேட் பண்ண நேரம் இல்ல, ஆனா பக்கம் பக்கமா திட்டி Comments போடுறதுக்கு நிறைய நேரம் இருக்கு. Post your valuable comments, but before posting make sure it's valuable. அன்புடன் நான் உங்கள் கீதா கொளஞ்சிநாதன். இது colours of life GK, வாழ்வின் வண்ணங்களுடன்.